வணக்கம். பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்து irregular periods, அதாவது முறையற்ற மாதவிலக்கு. ஒவ்வொரு மாதமும் சரியான நாளில் மாதவிடாய் வரல அப்படின்னும் பொழுது அது வந்து மன உளைச்சல், உடல் தளர்ச்சி, குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணியாகவும் இருக்குது. அதனால இந்த மாதவிலக்கு சுழற்சியை நம்ம வந்து சரி பண்ணிக்கும் பொழுது மாதவிலக்கு சுழற்சி சீராகிறது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆரோக்கியமான ஒரு குழந்தை பேருக்கு அது வழிவகுக்கும். சரி, இந்த irregular periods எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு முக்கியமான டிப்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டிப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். Irregular periods-க்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது வந்து சரியான இரவு தூக்கம் இல்லாதது தான். ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நமக்கு வந்து சீரான ஒரு தூக்கம் அவசியமானது. இந்த தூக்கம் கெடும்பொழுது முதல்ல வந்து மன அழுத்தம் ஏற்படுறது, அதுக்கு அடுத்தது மாதவிலக்கு சுழற்சியில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுறது, குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகள்னு ஒவ்வொன்றா அடுத்தடுத்து வரக்கூடும். அதனால முதல்ல நம்ம வந்து சரி பண்ணிக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நல்ல ஒரு உறக்கம் மன அமைதியை மட்டும் இல்லாமல் பலவிதமான நன்மைகளையும் கொடுக்கும். சரியான தூக்கம் இல்லை அப்படின்னும் பொழுது மாதவிலக்கு சுழற்சிக்கு தேவைப்படக்கூடிய அந்த சுரப்பிகள் எல்லாம் வந்து சரியான முறையில் சுரக்காது. அதுதான் வந்து காலப்போக்கில் குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுனால தூக்கத்தை வந்து நம்ம சரிப்படுத்திக்கிறதுன்றது அவசியமான ஒன்று. எப்படி வந்து தூங்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு 7 மணி நேரமாவது தூங்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கக்கூடிய நேரத்தை வந்து நம்ம நிர்ணயிக்கணும். ஒரே நேரத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்குறது அவசியமானது. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, காஃபி டீ எடுத்துக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்யாமல் இருக்கிறது அவசியமானது. இதை மட்டும் செஞ்சாலே போதும், சரியான முறையில் தூக்கம் சரியாகிறது மட்டும் இல்லாமல் பலவிதமான பாதிப்புகள்லேருந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாக்க முடியும். அதனால் மாதவிலக்கு சுழற்சி சரியாக இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து இந்த ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் ஒரு மாதம் வந்து செஞ்சோம் அப்படின்னாலே போதும். அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து வந்து மாதவிலக்கு சுழற்சி சீராகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். Irregular periods-லேருந்து நம்ம வெளிவரதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு சிறந்த தீர்வு என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.